முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு அமைச்சர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அறுநூற்று நாற்பத்தி நான்கு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மருத்துவர் ஜி ஜெயஸ்ரீராம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு இயக்ககம் சார்பாக உதவி மருத்துவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் மருத்துவர் ஜி ஜெயஸ்ரீராம். மருத்துவர் ஆர் சாய் பிரீத்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். உதவி மருத்துவராக இவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். மருத்துவர் ஸ்ரீவந்தனா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்ககம் சார்பாக பல் மருத்துவராக இவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்.
மருத்துவர் ரவீந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பல் மருத்துவராக பணி நியமன ஆணை பெறுகிறார். திவ்யா மெர்ஸ்லின் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்ககம் சார்பாக உளவியல் உதவி பேராசிரியர்கள் மற்றும் மருத்துவ உளவியலாளருக்கான பணி நியமன ஆணை. வைஷ்ணவி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவருக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக செந்தில்குமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அறுவை அரங்கு உதவியாளராக பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. எஸ் பி மீகா அவர்களுக்கு அறுவை அரங்கு உதவியாளருக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. அடுத்து மதன்குமார் அவர்களுக்கு மருந்து கட்டுப்பாட்டு இயக்ககம் மருந்துகள் ஆய்வாளராக பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. மோகன்குமார் அவர்களுக்கு மருந்துகள் ஆய்வாளருக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. மணிமேகலை அவர்களை அழைக்கின்றோம். குடும்ப நல இயக்ககம் சார்பில் வட்டார சுகாதார புள்ளியியலாளருக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. ஜெயபிரதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவருக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. அருண்குமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தமிழ்நாடு சுகாதார போக்குவரத்து துறை திறன்மிகு உதவியாளர் நிலை இரண்டுக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் விடைபெற்றவுடன் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் மீதம் இருக்கிற அறுநூத்தி முப்பத்தி மூன்று பேருக்கும் அவருடைய கரங்களினால் ஆணைகளை வழங்கவிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சி தெரிவித்துக்.
மருத்துவ பணியாளர்கள் தேர்வு வாரிய தலைவர் திருமதி உமா மகேஸ்வரி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஆய்வாளர்கள், குடும்ப நல இயக்ககத்தின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட இருக்கின்றன. அதே போல மருத்துவத்துறையை பொறுத்தவரை தொடர்ந்து பல்வேறு பணியிடங்கள் கலந்தாய்வு மூலம் நடத்தப்பட்டு தேர்வுகள் மிகச் சிறப்பாக நடத்தப்பட்டு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட இருக்கின்றன. தொடர்ந்து மீதம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள். அனைவரும் வரிசையாக மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சீரியல் எண் ஒன்றிலிருந்து வரிசை எண் ஒன்றிலிருந்து அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வரிசை எண்படி அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களிடம் ஆணையை பெற்றவர்கள் மீண்டும் தங்களுடைய இருக்கையிலேயே அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வரிசையின்படி அனைவரும் வரிசையாக மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். பணி நியமன ஆணையை பெற்றவர்கள் மீண்டும் தங்களுடைய இருக்கையிலேயே அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொது சுகாதாரம் நோய் தடுப்பு மருந்து இயக்ககத்தின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட நூற்று எண்பத்தி இரண்டு உதவி மருத்துவர்கள், மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்ககத்தின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட நாற்பத்தி எட்டு பல் மருத்துவர்கள், மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்ககத்தின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட பதினெட்டு உளவியல் உதவி பேராசிரியர்கள் மற்றும் மருத்துவ உளவியலாளர், முன்னூற்று இருபத்தி நான்கு அறுவை அரங்கு உதவியாளர்கள், மருந்து கட்டுப்பாடு இயக்ககத்தின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட பதினேழு மருந்து ஆய்வாளர்கள், குடும்ப நல இயக்ககத்தின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட ஐம்பத்து நான்கு வட்டார சுகாதார புள்ளியியலாளர்கள், தமிழ்நாடு சுகாதார போக்குவரத்து துறையின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட ஒரு திறன்மிகு உதவியாளர் நிலை இரண்டு ஆகியோருக்கு பணி நியமன ஆணைகள் தற்போது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் வரிசைப்படி மேடைக்கு வந்து பணி நியமன ஆணைகளை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பணி நியமன ஆணைகளை பெற்றவர்கள் மீண்டும் தங்களுடைய இருக்கைகளிலேயே அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைக்கு மேடையில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சிறப்புமிக்க நிகழ்வில் நம்முடைய மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களும், பெருநகர சென்னை மாநகராட்சியின் மாண்புமிகு மேயர் அவர்களும், நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மருத்துவத்துறையை பொறுத்தவரை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற பிறகு முப்பதாயிரத்து நானூற்று பதினெட்டு புதிய பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. மேலும் திராவிட மாடல் ஆட்சியில் நான்காயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டு மக்களுக்கு உயர்தர மருத்துவ வசதிகள் கிடைத்திட புதிய அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களை கட்டுதல், மருத்துவமனைகளின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல், நவீன மருத்துவ கருவிகளை நிறுவுதல், காலி பணியிடங்களை நிரப்புதல், தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்கும் குறிப்பாக ஏழை எளிய மக்கள் நலவாழ்வு பெற வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கில் அவர்களின் இல்லங்களுக்கே சென்று மருத்துவ சிகிச்சை அளித்திடும் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மக்களை தேடி மருத்துவம் திட்டம் இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டு வீடுகளுக்கே சென்று மருத்துவம் செய்வதில் மக்களை தேடி மருத்துவ திட்டம் வரலாற்று சிறப்பு வாய்ந்ததாக இருக்கின்றது. இந்த திட்டத்திற்கு ஐநா அமைப்பின் சிறந்த விருதும் கடந்த வருடம் கிடைத்தது. மக்களை தேடி மருத்துவ திட்டம் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் சுகாதாரத்துறையில் ஒரு முன்னோடி திட்டமாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாலை விபத்துகளில் உயிரிழப்புகளை தடுக்கும் வகையில் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் சிறப்பு மருத்துவ சேவைகளை மக்கள் குடியிருக்கும் பகுதிகளுக்கே கொண்டு செல்லும் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம்கள் போன்ற பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி மருத்துவத்துறையில் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடியாக விளங்கி வருகிறது. இத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் அவ்வப்போது ஏற்படும் காலி பணியிடங்கள் உடனுக்குடன் நிரப்பப்பட்டு வருகின்றன.
திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற மே இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் இதுநாள் வரை மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக நான்காயிரத்து ஐநூற்று எழுபத்து ஆறு உதவி மருத்துவர்கள், இருபத்தி ஏழு மாற்றுத்திறனாளி செவிலியர்கள், இரண்டாயிரத்து எழுநூற்று எழுபத்தி இரண்டு இதர மருத்துவம் சார்ந்த பணியாளர்கள் உள்ளடக்கிய ஏழாயிரத்து முன்னூற்று எழுபத்து ஐந்து பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மேலும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் ஐநூற்று ஐம்பத்து ஐந்து உதவியாளர் பணியிடங்கள், ஐநூற்று எண்பத்து நான்கு இளநிலை உதவியாளர் பணியிடங்கள், நூற்று எண்பத்தி ஏழு தட்டச்சர் பணியிடங்கள் மற்றும் முன்னூற்று பதினான்கு சுருக்கெழுத்து தட்டச்சர் நிலை மூன்று பணியிடங்கள் நிரப்பப்பட்டு பணிபுரிந்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு இயக்ககத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட நூற்று எண்பத்தி இரண்டு உதவி மருத்துவ அலுவலர்கள், பொது மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்ககத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாற்பத்தி எட்டு பல் மருத்துவர்கள், மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்ககத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னூற்று இருபத்தி நான்கு அறுவை அரங்கு உதவியாளர்கள் மற்றும் தமிழ்நாடு சுகாதார போக்குவரத்து துறைக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு திறன்மிகு உதவியாளர் நிலை இரண்டு என மொத்தம் ஐநூற்று ஐம்பத்து ஐந்து நபர்கள் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்ககத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட பதினெட்டு உளவியல் உதவி பேராசிரியர்கள் மற்றும் மருத்துவ உளவியலாளர்கள், மருந்து கட்டுப்பாடு இயக்ககத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட பதினேழு மருந்துகள் ஆய்வாளர்கள், குடும்ப நல இயக்ககத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐம்பத்து நான்கு வட்டார சுகாதார புள்ளியியலாளர்கள் ஆகிய பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட மொத்தம் எண்பத்து ஒன்பது நபர்கள் என அறுநூற்று நாற்பத்தி நான்கு நபர்களுக்கு இன்றைக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. முதல் கட்டமாக இன்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பதிமூன்று நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பித்தார்கள். தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கல்வியையும் மருத்துவத்தையும் இரண்டு கண்களாக காக்கும் அரசு. இந்தியாவில் எந்த மாநிலமும் பெற்றிடாத வெற்றிகள், விருதுகள், பாராட்டுக்களை மருத்துவத்துறையில் சாத்தியமாக்கிய சாதனை அரசு. மருத்துவத்துறையின் பொற்காலம் இக்காலம் என்று சொல்லும் அளவிற்கு கோடிக்கணக்கான பயனாளிகள் உயிர் காத்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம், மக்களை தேடி மருத்துவம் திட்டம், சிறப்பான செயல்பாட்டிற்காக தேசிய விருது பெற்ற தமிழ்நாடு உறுப்பு மாற்று ஆணையம், குழந்தை இறப்பு விகிதம் ஆயிரம் பிறப்புகளுக்கு இருபத்தி எட்டாக இருந்த தேசிய சராசரியிலிருந்து எட்டாக குறைக்கப்பட்ட தேசிய சாதனை, கிராமப்புறங்களில் பொது மருத்துவம் சிறப்பு சேவைக்கான விருது, காச நோய் இல்லாத நிலைக்கான விருது, கர்ப்பிணிகளுக்கு சிகிச்சை வழங்குவதில் சிறப்பு விருது, மலேரியா தடுப்பு சிறந்த நடவடிக்கைக்கான தேசிய விருது, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சிறந்த செயல்பாடுகளுக்கான விருது என பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளதின் மூலம் இந்தியாவின் மிகச்சிறந்த மருத்துவ தலைநகராக தமிழ்நாடு உருவாக்கப்பட்டிருக்கிறது. திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டின் மக்கள் மற்றும் மருத்துவ நல்வாழ்வுத்துறையில் மிகச் சிறப்பாக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டின் மருத்துவத்துறையில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களுக்கு முன் உதாரணமாக இருக்கின்றன. மருத்துவத்தில், சுகாதாரத்தில், மக்கள் நல்வாழ்வில் இந்தியாவிற்கே முன்னோடியாக திகழும் திராவிட மாடல் அரசு செய்த சாதனைகள் இந்திய மருத்துவத்துறைக்கு வழிகாட்டும் சாதனைகளாக இருக்கின்றது. ஐநூற்று அறுபது படுக்கைகளுடன் சென்னை பெரியார் அரசு மருத்துவமனை, கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை இருநூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய ஆயிரம் படுக்கைகள் மற்றும் பதினைந்து அறுவை சிகிச்சை அரங்குகளுடன் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மேலும் பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உபகரணங்கள் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளன. சென்னை ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை மேம்பாடு, முப்பத்து ஆறு புள்ளி ஆறு கோடி ரூபாய் செலவில் ரோபாட்டிக் அறுவை சிகிச்சை தொடங்கப்பட்டு சிறுநீரகவியல், புற்றுநோய் அறுவை சிகிச்சை, நாளமில்லா சுரப்பி அறுவை சிகிச்சை, இருதய மற்றும் நெஞ்சக அறுவை சிகிச்சை, குடல் அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. கோடிக்கணக்கான பெண்களுக்கு மூவாயிரத்து எழுநூறுக்கும் அதிகமான கோடியில் மகப்பேறு ஊட்டச்சத்து பெட்டகம், குறைகளுடன் பிறக்கும் குழந்தைகள் நலன் காக்க குழந்தை பிறந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் பரிசோதிக்கப்பட்டு குழந்தை இறப்பு விகிதத்தை குறைத்து நீண்டகால ஆரோக்கியம் மேம்படுத்தப்படுகிறது. பதினாறு மாவட்டங்களில் மருந்தகங்கள் தொடர தொடங்கப்பட்டு எழுபத்தி ஓராயிரத்திற்கும் மேலான காப்பீட்டாளர்களும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களும் பயனடைந்து வருகின்றனர். ஆறு கோடி ரூபாய் செலவில் முப்பது இந்திய மருத்துவ நிலையங்களில் வெளி நோயாளர்கள் பிரிவுகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. பழங்குடியினர் வாழும் பத்து இடங்களில் நடமாடும் சித்த மருத்துவமனைகள் தொன்னூற்று நான்கு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் செலவில் திறக்கப்பட்டுள்ளன. முப்பத்து ஐந்து புள்ளி ஆறு மூன்று கோடி ரூபாய் செலவில் பாளையங்கோட்டை அரசினர் சித்த மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டில் உள்ள முன்னூறு இந்திய மருத்துவ முறை மருத்துவ பிரிவுகள் பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. Madurai யில் இருபது கோடி ரூபாய் செலவில் உலகத்தரம் வாய்ந்த மருந்துகள் ஆய்வுக்கூடம் அமைக்கப்பட இருக்கின்றன. தமிழ்நாட்டின் எல்லைக்குள் விபத்தில் முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் காயமடைவோர் அனைவருக்கும் இலவச சிகிச்சை வழங்கும் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் பல லட்சம் மக்களின் உயிர் காக்கப்பட்டிருக்கிறது. நூற்றி எட்டு ஊர்தி சேவை திட்டம், நூற்று இரண்டு இலவச தாய்சேய் நல ஊர்தி சேவை மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் நாற்பத்தி ஒன்பது இலவச தாய்சேய் நல ஊர்திகள் சேவை திட்டம் தொடங்கப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான தாய்மார்கள் தாய்சேய் நல ஊர்திகள் மூலம் பயனடைந்துள்ளனர். முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கு நூற்று தொன்னூற்று ஐந்துக்கும் மேற்பட்ட இலவச அமரர் ஊர்தி வாகனங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டில் தமிழ்நாடு உறுப்பு மாற்று ஆணையம் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவில் முதல் மாநிலமாக தமிழ்நாட்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தொடங்கிய உடல் உறுப்பு தான பிரிவு மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்பு தானம் செய்பவர்களின் இறுதிச் சடங்குகளில் அரசு மரியாதை செலுத்தப்படுகிறது. தேசிய அளவில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக உறுப்பு தானம் மற்றும் மாற்று அறுவை சிகிச்சையில் சிறப்பாக செயல்பட்டதற்காகவும் ஒன்றிய அரசின் தேசிய விருதை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. மேலும் பாதம் காப்போம் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து முன்னூற்று முப்பத்து ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் நூறு அரசு மருத்துவமனைகள் மற்றும் முப்பத்து ஐந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் பாத பரிசோதனை சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றன.
நூற்று இருபத்தி எட்டு நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பல்நோக்கு சிறப்பு மருத்துவ சேவைகள் பிரிவு தொடங்கப்பட்டிருக்கிறது. கல்வியையும் மருத்துவத்தையும் இரண்டு கண்களாக காக்கும் அரசு இந்தியாவில் எந்த மாநிலமும் பெற்றிடாத வெற்றிகள், விருதுகள், பாராட்டுக்களை மருத்துவத்துறையில் சாத்தியமாக்கிய சாதனை அரசு. மருத்துவத்துறையின் பொற்காலம் இக்காலம் என்று சொல்லும் அளவிற்கு கோடிக்கணக்கான பயனாளிகள் உயிர் காத்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம், மக்களை தேடி மருத்துவம் திட்டம், சிறப்பான செயல்பாட்டிற்காக தேசிய விருது பெற்ற தமிழ்நாடு உறுப்பு மாற்று ஆணையம், குழந்தை இறப்பு விகிதம் ஆயிரம் பிறப்புகளுக்கு இருபத்தி எட்டாக இருந்த தேசிய சராசரியிலிருந்து எட்டாக குறைத்து சாதனை, கிராமப்புறங்களில் பொது மருத்துவம் சிறப்பு சேவைக்கான விருது, காசநோய் இல்லாத நிலைக்கான விருது, கர்ப்பிணிகளுக்கு சிகிச்சை வழங்குவதில் சிறப்பு விருது, மலேரியா தடுப்பு சிறந்த நடவடிக்கைக்கான தேசிய விருது, மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சிறந்த செயல்பாடுகளுக்கான விருது என பல விருதுகளை பெற்றுள்ளதின் மூலம் இந்தியாவின் மிகச்சிறந்த மருத்துவ தலைநகராக விளங்குகிறது தமிழ்நாடு.
போதுமா போதுமாமா, போய் கேமரா பாருங்க, போங்க கேமரா பாருங்க. அண்ணா இப்பதான் முந்நூறே வருதுங்க, இது எங்களுக்கு தான் போனஸ் வந்து. போதுமா போதுமா, ஓகே ஓகேம்மா ஓகேம்மா, வாங்க போதும் வாங்க. ஓகேம்மா வாங்க, போதும் போதுமா போதுமா, வாங்க வாங்க, கேமரா பாருங்க, போய் கேமரா பாருங்க, போதுமா போதுமா, போய் கேமரா பாருங்கம்மா, போயிட்டு கேமரா பாருங்க. ஓகே ஓகே மேடம், ஓகேம்மா, டன் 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 டன், போதும். கேமரா பாருங்க, கேமரா ஓகே, டன் டன், முடிஞ்சு போச்சு. கேமரா பார்த்தா முடிஞ்சு போச்சு. வாங்க வாங்க, போய் கேமரா பாருங்க, போய் கேமரா பாருங்க. ஓகே ஓகேம்மா, ஓகே வாங்க, போய் கேமரா பாருங்க. ஓகே, முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு. வாங்க வாங்க, இங்கே வாங்க, அங்கே போய் கேமரா பாருங்க. ஓகேம்மா, டன் டன், அங்கே போய் கேமரா பாருங்க. ஓகே வாங்க, அங்கே போய் கேமரா பார்க்கணுமா?
இன்றைக்கு பொது சுகாதாரம் நோய் தடுப்பு மருந்து இயக்ககத்தின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட நூற்று எண்பத்தி இரண்டு உதவி மருத்துவர்கள், மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்ககத்தின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட நாற்பத்தி எட்டு பல் மருத்துவர்கள், மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்ககத்தின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட பதினெட்டு உளவியல் உதவி பேராசிரியர்கள் மற்றும் மருத்துவ உளவியலாளர், முன்னூற்று இருபத்தி நான்கு அறுவை அரங்க உதவியாளர்கள், மருந்து கட்டுப்பாடு இயக்கத்தின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட பதினேழு மருந்து ஆய்வாளர்கள், குடும்ப நல இயக்ககத்தின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட ஐம்பத்து நான்கு வட்டார சுகாதார புள்ளியியலாளர்கள், தமிழ்நாடு சுகாதார போக்குவரத்து துறையின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட ஒரு திறன்மிகு உதவியாளர் நிலை இரண்டு ஆகியோருக்கு பணி நியமன ஆணைகள் தற்போது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
ஆய்வாளர்கள், குடும்ப நல இயக்ககத்தின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட ஐம்பத்து நான்கு வட்டார சுகாதார புள்ளியியலாளர்கள், தமிழ்நாடு சுகாதார போக்குவரத்து துறையின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட ஒரு திறன்மிகு உதவியாளர் நிலை இரண்டு ஆகியோருக்கு இன்றைக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். கல்வியையும் மருத்துவத்தையும் இரண்டு கண்களாக காக்கும் அரசு. இந்தியாவில் எந்த மாநிலமும் பெற்றிடாத வெற்றிகள், விருதுகள், பாராட்டுத் துறைகளை மருத்துவத்துறையில் சாத்தியமாக்கிய சாதனை அரசு. மருத்துவத்துறையின் பொற்காலம் இக்காலம் என்று சொல்லும் அளவிற்கு கோடிக்கணக்கான பயனாளிகளில் உயிர் காத்து முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் என பல்வேறு திட்டங்கள் மருத்துவத்துறையில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. தற்போது இன்றைக்கு பணி நியமன ஆணை பெற இருக்கின்ற அறுநூற்று நாற்பத்தி நான்கு நபர்களோடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கு உயர்தர மருத்துவ வசதிகள் கிடைத்திட புதிய அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப